ஓம் சாந்தி. நாம் இரட்டை அகிம்சாதாரியாக இருக்கும் ஆத்மா. நாம் அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்கின்ற ஆத்மா. நாம் சதா முகமலர்ச்சியுடன் இருக்கும் ஆத்மா. நமக்கு அழிவற்ற வருமானம் பெற வைப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். இப்பொழுது நாம் ஞானரத்தினங்களால் எந்த அளவு வருமானம் அடைய விரும்புகின்றோமோ அந்த அளவிற்கு அடைகின்றோம். நாம் சம்ஸ்காரங்களை மாற்றுவதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆத்ம அபிமானிக்கான முயற்சியை செய்கின்றோம். தந்தை அசுர சம்ஸ்காரங்களை தெய்வீக சம்ஸ்காரங்களாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். முதலில் நாம் ஆத்மா, பிறகுதான் இந்த சரீரம் என்று முயற்சி செய்கின்றோம். ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளாகிய நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இப்பொழுது மிக அதிகமான வருமானம் சேமிக்கக்கூடிய நேரம் இதுவாகும். நம்மை வருமானம் சேவிப்பதற்காகவே தந்தை வந்திருக்கின்றார். இது அழிவற்ற ஞானரத்தினங்களால் புத்தி என்ற பையை நிறைக்கக்கூடிய வருமானமாகும். இது எதிர்காலத்திற்கானது. ஞானம் புது உலகத்திற்கானது. இந்த படைப்புகள் முழுவதும் படைப்பவராகிய அந்த ஒரு தந்தையினுடையதாகும்.
தந்தைதான் வந்து நமக்கு அவருடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். தந்தையிடம் அழிவற்ற ஞானரத்தினங்களின் பொக்கிஷம் இருக்கின்றது. தந்தை ஞானரத்தினங்களின் கடலாக இருக்கின்றார். அவர் ஞானரத்தினங்களின் களஞ்சியமாக இருக்கின்றார். தந்தை மரத்தின் விதையானவர். சிருஷ்டியின் முதல் இடை கடையின் ஞானம் தந்தையிடம் இருக்கின்றது. தந்தைதான் ஞானக்கடலாக சத்கதியின் வள்ளலாக இருக்கின்றார். தந்தை நமக்கு ஞானம் கொடுத்திருப்பதால் நாமும் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகிவிட்டோம். இப்பொழுது நாம் யுத்த மைதானத்தில் இருக்கின்றோம். அசுத்தத்திலிருந்து நீக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் அகிம்சாதாரிகளாக இருக்கின்றோம். நாம் அகிம்சையின் மூலம் ராஜ்யம் அடைகின்றோம். நாம் இப்பொழுது இரட்டை அகிம்சாதாரிகளாக ஆகின்றோம். இப்பொழுது நமக்கு பக்தியின் மீது, பழைய உலகத்தின் மீது, பழைய சரீரத்தின் மீது வைராகியம் ஏற்படுகின்றது. புது உலகை நாம் தெய்வீக பார்வையின் மூலம் சாட்சாத்காரம் செய்கின்றோம். நாம் புது உலகத்திற்காகவே படிக்கின்றோம். எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சுகம் பிராப்தியாக கிடைக்கின்றது. ஆகையால் நாம் முழுமையாக முயற்சி செய்து ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். அவர் மூலம் நாம் உயர்ந்தவர்களாக ஆகின்றோம்.
அவர் சதா சிரேஷ்டமானவராக இருக்கின்றார். நம்மையும் சிரேஷ்டமானவர்களாக ஆக்குகின்றார். எழுந்தாலும் அமர்ந்தாலும் நடந்தாலும் காரியங்கள் செய்தாலும் நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் பாதி கல்பத்திற்கான நாயகிகளாக இருக்கின்றோம். நாம் தந்தையை எவ்வளவு நேரம் நினைவு செய்கின்றேன் என்று நமக்குள் கேட்கின்றோம். எந்த அளவிற்கு தந்தையின் மீது அன்பு இருக்குமோ அந்தளவு தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். தந்தை காலனுக்கெல்லாம் மகா காலனாவார். இப்பொழுது சொர்க்கத்தின் கதவு திறக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நம்முடைய லட்சியம் மிகவும் உயர்ந்ததாகும். நாம் சுகதாமத்திற்கு எஜமானராக இருந்தோம். பல முறை சுற்றி வந்திருக்கின்றோம். இப்பொழுது தந்தையை நினைவு செய்கின்றோம். தாய்மார்களை நாம் முன்னால் வைக்கின்றோம். இது சைத்தன்ய தில்வாலா கோவிலாகும். நாம் சைத்தன்யமாகிவிடும் பொழுது ராஜ்யம் செய்து கொண்டிருப்போம். எப்படிப்பட்ட ஆத்மாவாயினும் நம்முடைய இரக்க உணர்வால் சுப பாவனையால் அவர்களை மாற்றிவிடுகின்றோம். இதுதான் உண்மையான சேவையாகும். அமைதி சக்தியால் இரக்க மனதுடன் அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்து பூமியை மாற்றுகின்றோம். சுய மாற்றத்தால் சுப பாவனையால் எப்படிப்பட்ட ஆத்மாவும் மாறிவிடுகின்றது.
ஒரு தந்தையின் மீது நாம் கலப்படமற்ற அன்பு வைத்து கர்மாதீத் நிலையை அடைகின்றோம். இந்த பழைய தேகம் மற்றும் பழைய உலகின் மீது எல்லையற்ற வைராக்கியம் வைக்கின்றோம். எந்த காரியமும் தந்தையின் கட்டளைக்கு புறம்பாக செய்யாமல் இருக்கின்றோம். யுத்த மைதானத்தில் சதா வெற்றி அடைகின்றோம். நாம் இப்போது இரட்டை அகிம்சாதாரிகளாக ஆகின்றோம். சுபபாவனையுடன் சேவை செய்பவர்களாக தந்தைக்கு சமமாக அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்யக்கூடிய ஆத்மா நாம். ஞான சிந்தனை செய்து சதா முக மலர்ச்சியுடன் இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.